நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைய பிற்பகல் நேர காணொளியில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேர வானிலை தொடர்பான விரிவான தகவல்களில் மழை வாய்ப்புகளில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழக உட்பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் வெகுவாக நகர்ந்து தமிழக கடலோர பகுதிகளை நெருங்க முற்பட்டு கொண்டிருப்பதை நம்மால் காண இயல்கிறது. குறிப்பாக டெல்டா பகுதிகளை இன்றைய பிற்பகல் நேர காணொளியில் நான் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தேன். தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா டெல்டாவில் குறிப்பாக திருவாரூர் மாவட்டத்தில் பரவலாக மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது ரேடார் படங்களை பொறுத்த வரையில். அது மட்டுமல்லாது திருவாரூர் மாவட்டத்தில் இருந்த மழை மேகங்கள் காரைக்கால் மாவட்டத்திற்குள்ளாகவும் ஊடுருவ தொடங்கிவிட்டது. காரைக்கால் நகரினுடைய புறநகர் பகுதிகளில் இந்நேரம் மழை வந்து பதிவாக தொடங்கி இருக்க வேண்டும். காரைக்கால் நகர பகுதிகளில் இன்னும் மழை பதிவாக தொடங்கலை. ஆனால் மழை மேகங்களை பொறுத்தவரையில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் ஆங்காங்கே அது மழை பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கனாக்கா விழுப்புரம் மாவட்ட பகுதிகளிலும் நம்மால் மழை மேகங்களை பரவலாகவே காண இயல்கிறது. புதுச்சேரி மாவட்டத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். நெட்டப்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகளில் நிச்சயமாக தற்பொழுது மழையானது பதிவாகி வர வேண்டும். இன்றைக்கி நான் வந்து தேதியை பதிவு பண்ணலான்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கு தேதி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஆகஸ்ட் மாதம் ஆறாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா மாலை ஐந்து முப்பது மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது விழுப்புரம் விக்கிரவாண்டிக்கு மிக நெருக்கத்தில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. விழுப்புரம் விக்கிரவாண்டியை கடந்து தான் இந்த மழை மேகங்கள் தற்பொழுது அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய இடங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு விக்கிரவாண்டி முதல் புதுச்சேரியின் புறநகர் பகுதிகள் வரை இடையேயான பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. மணலிப்பேட் மாதிரியான பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. வளவனூர், கோலியனூர் சுற்று வட்டார பகுதிகள், நெட்டப்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகள், பஞ்சமாதேவி அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தாங்க இருக்குது. இந்த ரேடார் படம் வந்து மாலை ஐந்து இருபத்தைந்து மணி வாக்கில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படம். ஸோ நீங்கள் யாராவது இந்தந்த பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் இங்கே கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் மயிலம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இவை போக காஞ்சிபுரம் மாவட்டம் வந்தவாசி சுற்று வட்டார பகுதிகளில் தென்னாங்கூர் வந்தவாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மானாம்பாதி வந்தவாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்களில் பரவலான மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. அதையும் காண இயல்கிறது. அது மட்டுமல்லாது வந்தவாசி மற்றும் அதற்கு ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், அதாவது வந்தவாசி உத்திரமேரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் வந்தவாசிக்கு நெருக்கத்தில் தீவிரமான மழை மேகங்களும் பதிவாகி வருகிறது.
இவை போக ராணிப்பேட்டை மாவட்டத்தை நம்ம எதிர்பார்த்திருந்தோம் இல்லையா? இப்போ ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. பானவரம் சுற்று வட்டார பகுதிகளில் தற்பொழுது, அதாவது மாலை ஐந்து முப்பது மணி வாக்கில் பலத்த சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாக இருக்கக்கூடும். காவேரிப்பாக்கம், அதே போல் சென்னசமுத்திரம் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத இந்த தகவலை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இவை தவிர்த்து சேலம் மாதிரியான மாவட்டத்தில் கூட நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. அதாவது உட்பகுதிகளிலும் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பாக நம்மால் தென் மாவட்டங்களிலும் மழை மேகங்களை காண இயன்றது. தற்பொழுதும் பார்த்திங்கனாக்கா தென் மாவட்டங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்குது, பதிவாகலை அப்படிங்கிற மாதிரி கிடையாது. குதி குறிப்பாக பார்த்திங்கனாக்கா நம்ம சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மற்றும் சிவகங்கை சுற்று வட்டார பகுதிகள், சிவகங்கை திருப்பத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்கள், பிள்ளையார்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், காரைக்குடி சுற்று வட்டார பகுதிகள், காரைக்குடி நெய்வாசல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் பெரும்பாலான இடங்கள் என பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் பார்த்திங்கனாக்கா நமக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா நம்ம புதுக்கோட்டை முதல் ஒரத்தநாடு வரையிலான அந்த இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும், வீராடிப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், மின்னாத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், அண்டக்குளம் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. தென்னமநாடு சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். அது மட்டுமல்லாது பவித்ர மாணிக்கம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், ஸோ நிறைய இடங்கள்லங்க, திருவாரூர் மாவட்டத்தில், தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், அதே போல் பார்த்திங்கனாக்கா நமக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் கூட மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. இவை போக நாம் பார்த்தோமேயானால் சேலம் மாவட்டத்தில் ஓமலூர் அருகில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நிச்சயமாக ஓமலூர், அதே போல் தின்னாம்பட்டி, ஓமலூர் தின்னப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், ஓமலூர் மற்றும் அஸ்தாம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய அநேக இடங்களில் மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு சுற்று வட்டார பகுதிகளில், கரூர் அருகில் கரூர் மோகனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், பரமத்தி கரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களில், எல்லைக்காட்டுப்புத்தூர், நன்னியூர் என பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. கொடுமுடி அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதையும் நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே போல் எழுமாத்தூர், மொடக்குறிச்சி, கணபதிபாளையம் அருகில் கூட மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இது வந்து ஈரோடு மாவட்ட பகுதி. அதே போல் பெருந்துறை மற்றும் நாசியனூர் அது அருகிலையும் அந்தியூர் அருகிலையும் மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது. இவைகள்லாம் பார்த்திங்கனாக்கா நம்ம ரேடார் படத்தை அடிப்படையாக கொண்டு சொல்லக்கூடிய விஷயங்கள். விளாத்தி குளத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல எட்டயபுரம் விளாத்திக்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும், அதே போல் பார்த்திங்கனாக்கா அருப்புக்கோட்டைக்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இந்த மழை மேகங்களுடைய நகர்வுகளை பொறுத்தவரையில் சற்று வடக்கு நோக்கி முன்னேறும், அதே சமயம் இது வந்து கிழக்கு நோக்கியும் முன்னேறும். ஸோ புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு hit or miss rain possibility மாதிரி தான் இருக்க போகுது. மழை கிடைத்தால் புதுச்சேரி நகர பகுதிக்கு, இதுதான் நம்ம பிற்பகல் நேரத்தில் சொல்லியிருந்தோம், there is a possibility Puducherry மாவட்டத்தில் மழை பதிவாகும். பட் புதுச்சேரி நகர பகுதியை பொறுத்த வரைக்கும் அது நெருங்கி வரும்போது தான் உறுதியாகும். தற்சமயம் நெருக்கத்தில் தான் இருக்குது. பட் எந்த அளவுக்கு அது வந்து அட்வான்டேஜ் கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில் மழை வாய்ப்பு இருக்குங்க. அதில் மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ மழை மையங்கள் சிறப்பாகவே திரண்டு இருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆப்வியஸ்லி திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் மழையானது பதிவாகவே தொடங்கிவிட்டது. சில இடங்களில் பொன்னேரி, மீஞ்சூர் மாதிரியான இடங்கள் இந்த இந்த பகுதிகளையே நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம். புலிக்கேட்டு ஏரிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகள். ஸோ கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, மீஞ்சூர் அருகிலெல்லாம் மழை மையங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. திருவள்ளூர் அருகிலும் மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. திருவள்ளூர் ஊத்துக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மையங்கள் பரவலாகவே பதிவாகி வருகிறது. சென்னை மாநகரிலும் மழையானது பதிவாகும், அதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தாம்பரம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், அதாவது தாம்பரம் மற்றும் செங்கல்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், அதே போல் அதற்கு அப்படியே கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் மழையானது பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஸோ டெல்டாவில் மழை வந்து பதிவாகி இருக்குது. இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். அதே போல் மேற்கூல் மாவட்டங்களிலும் மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. அந்த மழை மையங்களும் மென்மேலும் நகர நகர வட உள் மாவட்டங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழையானது பதிவாகலாம். வேலூர் மாவட்டத்தில் மீண்டும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஏன்னா தெற்கு ஆந்திர பகுதிகளில் மிக சிறப்பான அமைப்புகள் தான் இருக்குது. ஸோ அதனால் வேலூர் மாவட்டத்தில் மீண்டும் வந்து மழை வந்து பதிவாகலாம் சில இடங்களில். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ராணிப்பேட்டை மாவட்டத்தில், காஞ்சிபுரம் மாவட்டத்தில், செங்கல்பட்டு மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலி உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அடுத்த சில மணி நேரங்களில் மீண்டும் நான் நிகழ்நேரத்தில் ஒரு முறை பதிவு பண்ணுறதற்கு முயற்சி பண்ணுறேன். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.